ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்குடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பென் ஸ்டோக்ஸ், ரெண்டு பேருக்குமே வந்து sarfraz khan வந்து தண்ணி காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அறுபது பந்து பிடிச்ச sarfraz khan ஐம்பத்தி ஆறு ரன் வந்து அடிச்சிருப்பார், எட்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஒரு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாரு. ஒரு ஒரு முறை வந்து செஞ்சுரியை வந்து மிஸ் பண்ணுறாரு. பட் அட்லீஸ்ட் வந்து ஹாஃப் செஞ்சுரியாச்சும் வந்து சர்ஃப்ராஸ் வந்து போட்டுறாரு. அந்த வகையில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்வுட் போட்ட பவுன்சர் பந்தை நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே வந்த பந்தை அசால்ட்டாக வந்து சிக்ஸ் ஃபோர்னு அடித்து சர்ஃப்ராஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபார்மை வந்து ப்ரூஃப் பண்ணார். இன்னொரு புறம் மார்க்வுட் வந்து ஸ்லட்ஜிங்லேயும் வந்து ஈடுபட்டார். பட் அதையும் வந்து sarfraz khan போ போ உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்தி விட்டு அவருடைய கேமில் மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் வந்து sarfraz khan அடித்த ஒரு ஷாட்டில் வந்து அப்படியே கிரவுண்ட்லேயே வந்து கீழே விழுந்திருப்பார். நல்ல அவருக்கு வந்து அடிபட்டிருக்கும். பட் வந்து அதிர்ஷ்டவசமாக பெரிய இன்ஜுரி ஆகாமல் வந்து போயிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஷாட்டை பென் ஸ்டோக்ஸ் வந்து நீண்ட கேப்புக்கு பிறகு திரும்ப பவுலிங் போட்டிருப்பாரு. அதில் முதல் பந்திலே rohit sharma வை போல்டு வந்து ஆக்கியிருக்காரு. அப்போ வந்து இந்த கேமில் வந்து ஸ்டோக்ஸ் ஓரளவு ஃபார்மில் வந்து இருந்தார். அப்படிப்பட்ட ஸ்டோக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் வந்து தண்ணி காமிச்சார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.